சிபி தமிழரசி சீரியலில் வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வர்ஷினி வந்து ஒரு பிரச்சனையில் சிக்கியிருக்கிறாங்க. இதனால பார்த்தோம்னா அவங்க ஜானோட ரூமில் போய் பணத்தை எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வரும்போது அவங்க தமிழ்கிட்ட மாட்டிக்கிட்டு தாங்க. அடுத்து பார்த்தோம்னா தமிழ் வந்து அந்த பணத்தை வைக்கும்போது அவங்க ஜானுக்கிட்ட கைங்கலமாக சிக்கியிருந்தாங்க. இதனால அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழை தான் காட்டுறாங்க. தமிழ் பார்த்தோம்னா பிரகாஷ்கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரிக்கு நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணுமாமா, அதே போல் உங்களுடைய உயிருக்கும் இந்த வீட்டில் உள்ளவங்களால ஆபத்து இருக்குது, அது யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும், அதனால கொஞ்ச நாளைக்கு நீங்கள் உடம்பு சரியில்லாத மாதிரிக்கு இப்படி நடிச்சு தான் தீரணும் அப்படின்னு சொல்லவும் பிரகாஷ் வந்து சொல்கிறாங்க, தமிழ் நீ சொன்னேன்னா கண்டிப்பாக காரணம் இல்லாமல் இருக்காது, அது மட்டும் இல்லாமல் நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணுமா, அதுக்காக நான் என்னன்னாலும் நான் செய்ய தயாராக இருக்கிறேன், இத்தனை நாள் நான் படுத்த படுக்கையாக தானே இருந்தேன், ஆனால் இப்போ நான் அதே மாதிரிக்கு நான் கண்டினியூ பண்ணுறதில்ல, நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும் அப்படிங்கிறத ஒரு இதுக்காக தான் நான் பண்ணுறேம்மா, நீ சொன்னேன்னா கண்டிப்பாக காரணம் இல்லாமல் இருக்காது, அது மட்டும் இல்லாமல் என் தங்கச்சி கிட்ட பேசி எத்தனை நாள் ஆச்சுது, என் தங்கச்சி நீ அழைச்சிட்டு வருவியாமன்னு சொல்லுவோம். உடனே வந்து தமிழ் சொல்கிறாங்க, என்ன மாமா அப்படி பேசிகிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது அம்மா வந்து உங்களை அப்பப்போ பார்த்துட்டு தான் போனாங்க, அப்படி இருக்கும்போது நீங்கள் கண் முழிச்சிட்டிங்கன்னு விஷயம் மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்ச எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அவளை நான் பார்க்கணுமா அப்படிங்கும்போது கண்டிப்பாக நான் யாருக்கு தெரியாமல் நான் அழைச்சிட்டு வரேன் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா தமிழ் வந்து தன்னுடைய அம்மா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லவும் இதை கேட்டதுமே அம்மா சந்தோஷப்படுறாங்க. என்ன தமிழ் நீ சொல்கிற, மாமா கண் முழிச்சிட்டாரான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் அம்மா அவர் கண் முழிச்சிட்டாரு, அவர் எந்திரிச்சதுமே ஒன்னதாம்மா கேட்டார், உன்னை பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாரு அப்படிங்கவும் எனக்கும் எங்கள் அண்ணனை இப்போமே பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து தமிழ் சொல்கிறாங்க, அம்மா இப்போ நீ வந்தேன்னா அதுக்கப்புறமா வந்து அவ்வளோதான், நம்ம எதுக்காக கஷ்டப்பட்டு வந்தோமோ அது எல்லாமே வந்து பாழாயிரும், அதனால யாரும் இல்லாத நேரத்தில் நான் உன்னை அழைச்சிட்டு போகிறோமா அப்படின்னு சொல்லவும் உடனே அம்மாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்கள் அண்ணன் கண் முழிச்சிட்டாரு, நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரப்போகுது, அதுக்காக தானே இவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்பட்டோம், எங்கள் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு கூடிய சீக்கிரமே அம்மாவுக்கு தெரிஞ்சுட்டா போகிறோம், அதுக்கப்புறமா ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் இப்போ தமிழ்னு சொல்கிறாங்க, ஆமாம்மா நீங்கள் சொல்கிறதுலாம் உண்மைதான், நம்ம ரெண்டு குடும்பமும் கூடிய சீக்கிரத்தில் ஒன்று சேரக்கூடிய நாள் ரொம்ப தூரம் இல்லை, பக்கத்தில் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா கணேசை தான் காட்டுறாங்க. கணேஷ் வந்து எப்படியாவது வந்து பிரகாஷோட கதையை முடிக்கணும்னு சொல்லிட்டு நம்மளும் என்னென்னமோ திட்டம் போட்டுட்டு இருக்கிறோம், ஆனால் எதுவுமே நடக்க விடாமல் அந்த தமிழ் வந்து பண்ணிட்டால இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியும்னு சொல்லிட்டு எரிச்சலோடு இருக்கவும் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வெண்பாவை தான் காட்டுறாங்க. வெண்பா வந்து நினைக்கிறாங்க, சமயுத்தாவை இதுக்கு மேலே வந்து இந்த வீட்டில் வந்து இருக்க விடாமல் பண்ணுறதுக்கு நம்மளும் திட்டம்லாம் போட்டு எல்லாம் பக்காவாக பிளான் பண்ணி எல்லாம் செஞ்சுட்டோம், அவள் தான் அவள் அண்ணன் தான் வந்து இந்த பணத்தை எடுத்திருக்கிறதான்னு சொல்லிட்டு நம்ம சிபியத்தானையும் நம்ப வச்சுட்டோம், அதனால சமயுக்தா மேலே இருக்கிற அந்த மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து அத்தானுக்கு போயிருக்கும், ஆனால் கூடி சீக்கிரமே இதே மாதிரிக்கு தமிழ் குடும்பத்தையும் இந்த வீட்டை விட்டு அனுப்பிவிடணும், ஆனால் எந்த திட்டம் போட்டாலும் சரிதான் கடைசியில் சிபியை தான் வந்து காப்பாத்திருந்தாரு, அதனால தானே பிரச்சனையா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்ப சிபி வந்து சம்யுக்தா போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. அங்க பாரு, உங்க அண்ணனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தாக்கி இந்த மாதிரி அஞ்சு லட்ச ரூபா பணத்தை எடுத்தது மட்டும் இல்லாம தமிழோட குடும்பத்தார் மேல இந்த மாதிரிக்கு பழி சுமத்திருப்பான். அவன் ஏற்கனவே என்கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்கிட்டு தான் போனான், இதுக்கு மேலே நீ பேசாம இருக்க மாட்டியா என்ன? அது மட்டும் இல்லாம நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிடுவேன்னு சொல்லிட்டு அவன் எந்த நம்பிக்கையில நம்பிட்டு இருக்கிறான்? நம்ம கல்யாணம் பண்ணிக்கிடுவேன்னு முடிவெடுத்ததே வந்து சும்மா ஒரு நடிப்புக்கு தான், இந்த சொத்துக்காக தான் வந்து நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக நான் சரின்னு சொன்னேனே தவிர உண்மையிலேயே உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு எந்த வித இதுவுமே கிடையாது, ஆசையும் கிடையாது. அப்படி இருக்கும்போது உன்னை கல்யாணம் பண்ணிக்கிடலன்னு சொல்லிட்டு அவன் தமிழ் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான். இப்படிலாம் செஞ்சுட்டானா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிடுவேனா என்ன? நான் தான் எனக்கு தான் உன் மேல எந்த விருப்பமே இல்லையே, அப்படி இருக்கும்போது நான் எப்படி உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறான். நீ வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே சம்யுக்தாவும் வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, சிபி அவ்வளவு சீக்கிரமெல்லாம் என்கிட்ட இருந்து நீ தப்பிச்சு போயிட முடியாதுன்னு சொல்லிட்டு நினைக்கவும் அப்போ வந்து சிபி சொல்றாங்க, இங்க பாரு, இதுக்கு மேல தமிழ் குடும்பத்தார் மேல நீ இன்னும் சரி உங்க அண்ணனும் சரி ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு சொல்லி நினைச்சீங்கன்னா அப்புறமா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அப்போ சமயத்தை வந்து பார்த்தோம்னா சிபி இந்த மாதிரிக்கு தமிழ் மேலே தமிழ் குடும்பத்தார் மேலே எவ்வளோ அன்பா இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சரி நம்ம அண்ணனுக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்ட்டு சம்யுக்தா பிரேமுக்கு ஃபோன் பண்றாங்க. உடனே பிரேமு சொல்லு சாம் அப்படிங்கும்போது, அம்மா நீ எதுக்காக என்கிட்ட சொல்லாம இந்த மாதிரிக்கு செஞ்ச அப்படிங்கவும் நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு பிரேம் கேட்கும்போது, அம்மா அஞ்சு லட்ச ரூபா பணத்தை எதுக்காக தேனுகிட்ட இருந்து நீ வாங்குறதுக்காக ஆட்களை ரெடி பண்ணிட்டு நீ அனுப்பி விட்டுருக்கிற, இந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு எல்லா பிரச்சனையும் எடுத்து சொல்லாம இதை கேட்டதுமே பிரேம் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற, அப்படிலாம் நான் ஒண்ணுமே பண்ணவே இல்லை அப்படிங்கும்போது, இங்க பாரு பொய் சொல்லாத, என்கிட்டே நீ நாடகம் நடிக்காத அப்படிங்கும்போது, இங்க பாரு உன்கிட்ட எதுக்காக நான் பொய் சொல்லணும்னு சொல்ல போனாக்கி உன்னையும் சிபியும் சேர்த்து வைக்கிறதுக்காக தான் நான் எல்லாமே பண்ணுவேன். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரிக்கு பிரச்சனையை அப்படின்னு செய்யறதா இருந்தா நான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன்னா என்ன, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, அதுவும் உன்கிட்ட நான் பொய் சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது அப்படின்னு சொல்லவும் அப்போ இதெல்லாம் யார் செஞ்சிருப்பா, எதுக்காக அவங்க வந்து உன் மேலே பழிய சுமத்துனாங்க அப்படிங்கவும் எனக்கு அதுதானே எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கிறாங்க. உடனே சமீபத்தை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, கொஞ்ச நாளாட்டே வந்து தமிழ் குடும்பத்துக்கு இந்த மாதிரிக்கு ஒவ்வொரு பிரச்சனையாக வந்துட்டு இருக்குது, ஆனால் கடைசியில் பழி வந்து என் மேலே தான் விழுருது, அது எப்படி என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லவும் அப்போ பிரேம் சொல்றாங்க, இங்கே பாரு சம்யுக்தா, அப்போ திட்டம் போட்டே தான் உன்னை இந்த வீட்டை விட்டு அனுப்புறதுக்காக யாரோ வந்து இந்த மாதிரிலாம் பண்றாங்க அப்படிங்கவும் யார் இப்படிலாம் பண்ணுவாங்க, தமிழ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, அதுக்கப்புறமா யார் இந்த மாதிரிக்கு செஞ்சிருப்பாங்க அப்படிங்கவும் ஃபர்ஸ்ட் நீ அதை கண்டுபிடி அப்படின்னு சொல்லும் போது உடனே சம்யுக்தாவுக்கு ஒரே குழப்பமா இருக்குது. அன்னைக்கு என்னன்னா தமிழோட கதையை முடிக்க வந்தாங்க, அப்பவும் வந்து நான் தான் அதை பண்ணதா சொல்லிட்டு என் மேலதான் பழி விழுந்துச்சுது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இசை எந்த மாதிரிக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுது, அதுக்கும் நான் தான் சொல்லிக்கிட்டு பழியை வந்து ஏமலை சுமத்துனாங்க. இப்போ என்னன்னா வந்து தேனு வந்து பணத்தை வந்து பறி கொடுத்ததுக்கும் நான் தான் காரணம்னு சொல்லிட்டு, அதாவது பிரேம் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழியும் எங்க மேலதான் விழுந்திருக்குது. இப்படி ஒவ்வொரு பிரச்சனைக்கு பின்னாடி அந்த பேர் வந்து எனக்கு தான் கிடைச்சிட்டு இருக்குது, எதனாலன்னு தெரியல, என்னை வீட்டை விட்டு சிபி கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காக யாரோ இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அது யாருன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சமயத்தை வந்து ரொம்பவே குழப்பத்தோட இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா வெண்பாவை தான் காட்டுறாங்க. அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த சம்யுக்தாவை வீட்டை விட்டு கூடிய சீக்கிரத்துலேயே நம்ம அனுப்பி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அந்த தமிழையும் இதே மாதிரிக்கு ஏதாவது பழி சுமத்தி அவளையும் அனுப்பிவிட வேண்டியதான், அதுக்கு நம்ம அதுக்கான நாளை காத்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா வந்து திட்டம் போட்டுட்டு இருக்கவும் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வர்ஷினியை தான் காட்டுறாங்க. அப்போ வர்ஷினியோட பாய் ஃப்ரெண்டு வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எனக்கு இப்போ அர்ஜென்ட்டாக பத்து லட்ச ரூபா பணம் வேணும் அப்படிங்கும்போது, என்னது பத்து லட்ச ரூபா பணமா, நான் இங்கே போகிறதுக்கு அப்படிங்கும்போது, இங்கே பாரு நீ தான் வந்து கோடீஸ்வரர் வீட்டு பொண்ணாச்சே, உனக்கு பத்து லட்ச ரூபானா பெரிய பிரச்சனையே கிடையாது, எனக்கு இப்பவுமே நீ தரப்போறியா இல்லைன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இங்கே பாரு அப்படிலாம் வந்து எனக்கு வந்து பணம்லாம் வந்து என்கிட்ட கிடையாது, அதனால இந்த மாதிரிலாம் நீ பண்ணிட்டு இருக்காத, ஃபோனை போய் எப்படிங்கவும், என்ன வர்ஷினி உனக்கு இந்த அளவுக்கு துளிர் விட்டு போச்சா என்ன, நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணி இருக்கிறோம், நம்ம சேர்ந்து ஃபோட்டோ எடுத்திருக்கிறோம், அதெல்லாம் மறந்து போச்சு அப்படிங்கவும், நம்ம லவ் பண்ணின விஷயம்தான் எல்லாருக்குமே தெரியுமே, அதனால அது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது அப்படிங்கும்போது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்திருக்கோமே, அந்த ஃபோட்டோ எல்லாத்தையும் வந்து உன்னை தப்பானவளா அப்படிங்கிற மாதிரிக்கு நான் மாற்றி உங்க குடும்பத்துல எல்லாருக்கிட்டையும் இந்த ஃபோட்டோவை கொண்டு நான் காட்டுவேன், எல்லாருக்கும் நான் பப்ளிசிட்டி பண்ணுவேன் அப்படிங்கவும், இது கிட்டதுமே வர்ஷினி வந்து அதிர்ச்சி அடையிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா எனக்கு பத்து லட்ச ரூபா பணத்தை நீ உடனடியா நாளைக்குள்ள எனக்கு தந்தாகணும், அப்படி இல்லைன்னா நான் சொன்னதை கண்டிப்பா செஞ்சே தீருவேன், ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு அர்ஜென்ட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போனை வச்சிடவும் வர்ஷினிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. ஐயோ இந்த பணத்தை கொடுக்கலன்னா அவன் சொன்ன மாதிரிக்கே நம்மளை பண்ணிடுவானே, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல, இவனை லவ் பண்ணுனது எவ்வளவு பெரிய தப்பா போச்சுது, இப்படிலாம் அவன் செய்வான்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வர்ஷினிக்கு வந்து என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்ப வர்ஷினி நினைக்கிறாங்க, வேற வழியே இல்லை, அவன் கேட்ட பணத்தை நம்ம கொடுத்துதான் ஆகணும், அப்படி இல்லைன்னா நம்மளுடைய மான மரியாதை எல்லாமே போயிடும், அது மட்டும் இல்லாம இது ஜானம்மாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் தெரிஞ்சா என்ன ஆகுறதுக்கு, குடும்ப கௌரவத்தை நம்மளே வந்து நம்மளால வந்து தொலைஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பணத்தை எப்படியாவது எடுத்துக்கொண்டு கொடுத்துடலாம்னு சொல்லி நினைக்கவும் அடுத்ததாக வந்து வர்ஷினி தான் காட்டுறாங்க. அப்போ எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறமா அவங்க ஜானுவோட ரூமுக்கு வரவும், அப்போ ஜானுவோட ரூமுக்கு வந்ததுமே அவங்க பார்க்குறாங்க ஜானு நல்லா தூங்கிட்டு இருக்கவும், ஜானுமா நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம பணத்தை எடுத்துட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா ஜானு வந்து வச்சிருக்கிற அந்த லாக்கர் சாவியை எடுக்கிறாங்க. எடுத்ததுமே லாக்கரை ஓப்பன் பண்ணி அவங்க பணத்தை எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த சாவியை அங்கேயே வச்சிருந்தாங்க. அப்போ ஜானு எந்திக்கிற மாதிரி இருக்கவும், ஐயோ ஜானு எந்திக்க போறாங்களான்னு சொல்லிட்டு அவங்க ஒளிஞ்சிட்டு இருக்கவும், அடுத்து ஜானு வந்து அவங்க நல்லா தூங்கிட்டு இருக்கவும் நைஸாக அந்த பணத்தை எடுத்துட்டு அவங்க ரூமை விட்டு வெளியே வராங்க. வரும்போது பார்த்தோம்னா கரெக்டாக தமிழ் அங்கே வரவும் தமிழ் மேலே அவங்க மோதி இருந்தாங்க. மோதினதுமே பணம் எல்லாமே கீழே விழுந்துருது. உடனே வந்து தமிழ் பாக்குறாங்க, என்னது அவ ஜானம்மா ரூம்ல இருந்து இந்த நேரத்துல வந்து இவ்வளவு பணத்தை எடுத்துட்டு வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழ் பார்க்கவும் அப்போ வர்ஷினி வந்து கையங்கலமா அவங்க வந்து தமிழ்கிட்ட மாட்டிக்கிட்டு தாங்க. உடனே தமிழ் கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன வர்ஷினி நீ என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது உடனே தமிழ்கிட்ட இங்க பாரு நான் ஜானுமா ரூம்ல இருந்து பணத்தை எடுத்துட்டு வந்தேன், இந்த விஷயம் யாருக்கும் தெரிஞ்சிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, எதுக்காக இந்த மாதிரி நீ பணத்தை எடுத்துட்டு வந்திருக்கிற, அப்படி உனக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னாலும் நீ ஜானுமா கிட்ட கேட்டா அவங்களே தந்திருப்பாங்க அப்படிங்கும்போது, நியாயமான விஷயமா இருந்தா நான் ஜானுமா கிட்ட கேட்டிருப்பேன், ஆனா இந்த மாதிரிக்கெல்லாம் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும் உடனே என்னாச்சு வர்ஷினி உண்மையை சொல்லு அப்படிங்கும்போது வர்ஷினி நடந்த எல்லா உண்மையும் சொல்றாங்க. இது கேட்டதுமே தமிழ் அதிர்ச்சி அடைகிறாங்க.
எங்க பாரு, இந்த பிரச்சனையிலேருந்து உன்னை நான் காப்பாத்துறேன், ஆனால் அதுக்காக வந்து இப்படி நீ பணத்தை எடுத்து தப்பு அப்படின்னு சொல்லவும், இப்போ இந்த பணத்தை கொண்டு நான் திருப்பி வைக்க மாட்டேன், மச்சம்னா நான் ஜானுமா கிட்ட மாட்டிக்கிடுவேன் அப்படிங்கும்போது, சரி இந்த பணத்தை எடுத்து நானே வைக்கிறேன், ஆனால் நீ இங்கேருந்து போயிரு அப்படின்னு சொல்லவும் உடனே வர்ஷினியும் ரூமுக்கு போகிறாங்க. இந்த பிரச்சனையிலேருந்து நீ காப்பாற்றுவேன்னு சொல்லி கேட்கும்போது கண்டிப்பாக அந்த பிரச்சனையிலேருந்து நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்ஷினிக்கு தமிழ் வந்து வாக்கு கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தமிழ் வந்து அந்த பணத்தை கொண்டு வைக்கிறதுக்காக போகும்போது அப்போ வெண்பா வந்துருந்தாங்க. வந்ததுமே பார்க்குறாங்க, இவ என்ன பண்றா, கையில இவ்வளோ பணத்தை வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ஜானுமாட ரூமுக்கு போய் அவங்க லாக்கர் திறந்து அந்த பணத்தை கொண்டு வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்க்க வெண்பா வந்து பார்த்தோம்னா அது எல்லாத்தையும் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க. இவ கையங்களமா நம்ம சிக்கிக்கிட்டா, இந்த பணத்தை வந்து ஜானுமாட ரூம்ல இருந்து தெரியாம கொண்டு வச்சிட்டு இருக்கிறியா, இது போறோம், இதை வச்சு நான் உன்னை என்ன பண்றேன் பாரு, திருடின்னு பட்டத்துக்கு நான் கட்டி உன்னை வீட்டை விட்டு ஜானுமாவே வெளியே துரத்துற அளவுக்கு நான் செய்யறேன்னா இல்லையான்னு பாருன்னு சொல்லிட்டு வெண்பா அடுத்ததான் ஒரு திட்டம் போடுறாங்க. தமிழ் இந்த பிரச்சனையில இருந்து எப்படி மீண்டு வர போறாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.